ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறதான யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய தினத்தின் வாழ்வு தரும் வார்த்தை தியானத்திற்காக நாம் யாவரும் ஆண்டுடைய சமூகத்திலே ஜெபித்து ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிக்கலாம். யாவரும் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய வார்த்தை ஜீவனுள்ளதாக இருக்கிறது. கர்த்தர் வார்த்தையின் மூலமாக எங்களோடு இடைப்படுகிறவராக இருக்கிறீர். இந்த நாளில் கூட அப்பா உம்முடைய வார்த்தையை, உம்முடைய வசனத்தை நாங்கள் தியானிக்கும் போது கர்த்தர் எங்களோடு கூட கிரியை செய்து இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. என்னென்ன சிந்தையோடு உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தில் இந்த வேளையில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அந்த வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையிலே கிரியை செய்து அதன் மூலமாக அவர்கள் பலனடையும்படியாக கர்த்தர் கிருபை செய்வீராக. எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம வேத தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதனுடைய 8ஆம் அதிகாரத்தின் முதல் 4 வசனங்களை நம்ம தியானித்து ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொல்லி சிந்திக்க போகிறோம். நான் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்திலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம வாசித்த வேத பகுதியிலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, குஷ்டரோகி என்ற ஒருவனை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையிலே அவன் பெற்ற சுகத்தை அந்த இடத்துல நம்ம வாசிக்க முடிகிறது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் நாட்களிலே அவர் ஜீவித்த போது அநேகருடைய வாழ்க்கையிலே சுகத்தை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்ததான பலவீனங்களை மாற்றினார். ஆனால் இந்த பகுதியில் வாசிக்கும் போது குஷ்டரோகி என்ற ஒருவனை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. குஷ்டரோகி என்பதை, குஷ்டரோகத்தை குறித்து வேதத்தில் நம்ம வாசிக்கும் போது குஷ்டரோகத்திலிருந்து விடுதலையை பெற்ற சிலரை மாத்திரமே வேதம் சுட்டி காட்டுகிறதா இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே நம்ம பார்க்கும்போது இரண்டே இரண்டு பேர் தான் குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாக காணப்படுகிறார்கள். ஒன்று நாமான் என்ற ஒரு பெரிய ஒரு மனுஷன், அதே போல மீரியாம் என்கிறதான ஒரு சகோதரியை குறித்தும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு பேர் மாத்திரமே இந்த குஷ்டரோகம் என்கிறதான கொடிய வியாதியிலிருந்து அவர்கள் குணமடைந்ததை பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்க முடியும். அதுவும் அல்லாமல் புதிய ஏற்பாட்டில் கூட நம்ம பார்க்கும்போது இந்த குஷ்டரோகத்தை ஆண்டவர் சுகமாக்கின பிற்பாடு மற்ற எல்லா வியாதியஸ்தர்களையும் குறித்து ஆண்டவர் சொல்லும்போது அவர்கள் பெற்ற சுகத்தை மற்றவர்களுக்கு சொல்லி அதன் மூலமாக அநேகர் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக தேவன் சொன்னார். ஆனால் இந்த குஷ்டரோகத்தை சுகமாக்கின பிற்பாடு அதை குறித்து யாருக்குமே சொல்லாதபடி அதை ரகசியமாக வைக்கும்படி ஆண்டவர் சொன்னார். ஏனென்றால் இந்த குஷ்டரோகத்தை குறித்ததான ஒரு காரியம் என்னன்னா, இந்த குஷ்டரோகத்திலிருந்து குணமடைவது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் அல்ல. சாதாரண மருந்து மாத்திரைகளினால சுகமாக்கப்படுகிற ஒரு வியாதி அல்ல இந்த குஷ்டரோகம். இதை அந்த நாட்களிலே வாழ்ந்ததான அநேக ஜனங்கள் அறிந்திருந்தார்கள். குஷ்டரோகம் என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. அது அவனை, ஒரு மனுஷனை கொடிய ஒரு அனுபவத்துக்குள்ளாக அது கொண்டு போய்விடும். பெரிய ஒரு அவமானம். குஷ்டரோகம் இருந்தால் அவன் ஏதோ ஒரு பெரிய பாவியாக இருக்கிறான் என்று சொல்லி அந்த நாட்களிலே சமுதாயத்திலிருந்து அவர்களை விலக்கி வைத்து விடுவார்கள். சொந்த பந்தங்கள் யாரும் அவர்களை வீட்டில் அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் தெருக்களிலும் ஆலயத்திற்கு வெளியிலும் இருக்கிறதான இடங்களிலே அவர்கள் உட்கார வேண்டியது இருக்கும். அநேக ஜனங்கள் அவர்களை ஒரு அவமான சின்னமாக அவர்கள் பார்ப்பார்கள். அவர்களை பார்த்து ஏளனம் செய்கிற நாட்களில் தான் இந்த குஷ்டரோகியை குறித்து நம்ம பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலை இருந்ததான மனுஷன் அவர் என்ன செய்கிறார் பாருங்க. அவருக்குள்ள ஒரு விசுவாசத்தை நம்ம பார்க்க முடிகிறது. சாதாரண ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருந்ததான ஒரு விசுவாசத்தை காட்டிலும் இந்த குஷ்டரோகியினுடைய வாழ்க்கையில் இருந்ததான ஒரு விசுவாசம் அது பெரிதாக காணப்படுகிறது. ஏனென்றால் அங்கே சொல்லப்படுகிறது, மலையிலிருந்து அவர் இறங்கி வந்தபோது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் குறிப்பாக இந்த குஷ்டரோகி மாத்திரம் அவரிடத்துல வந்து அவரை பணிந்து கொள்ளுகிறது நம்ம பார்க்க முடியும்.
என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்ற விசுவாச வார்த்தையை அவன் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. Praise the Lord. பார்க்கும்போது பாருங்க, அந்த குஷ்டரோகி எவ்வளவு சரீரத்துல சில வேதனைகளை சகித்து கொண்டிருந்தாலும் இயேசுவை பார்க்கும்படியாக, இயேசுவினிடத்துல போகும்படியாக தன்னுடைய உடலிலே காணப்படுகிறதான எல்லா வேதனைகளையும் மறந்து அதை தாங்கி கொண்டு இயேசுவை பின் சென்றதை நம்ம பார்க்க முடியும். திரளான ஜனங்கள் அங்க இயேசுக்கு பின்னால் அங்க போனாலும் இந்த குஷ்டரோகி அவனுக்குள்ளாக இருந்ததான அந்த விசுவாசத்தை அவன் காத்து கொண்டு, என்னுடைய தேவன் அவர் இந்த உலகத்துல வந்திருக்கிறார், இயேசுவாக இந்த உலகத்தில் அவர் வந்திருக்கிறார், அவர் நினைத்தால் என்னுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு சுகம் உண்டு என்ற விசுவாசம் அந்த குஷ்டரோகியினுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. அது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. Praise the Lord. அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தான். ஆண்டவர்கிட்ட சொல்றான். அநேகர் சுகம் பெறும்போது ஆண்டவரை குறித்து கூப்பிடும்போது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது யாருமே அநேகரை பார்க்கும்போது ஆண்டவரே என்ற வார்த்தையை சொல்லுகிறதை விட அநேகர் இயேசுவே என்று சொல்லியிருக்கிறார்கள். சிலர் ஆண்டவரை பார்த்து தீர்க்கதரிசி என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த குஷ்டரோகி ஆண்டவரை பார்க்கும்போது ஆண்டவரே என்கிற ஒரு காரியத்தை அவன் சொல்லுகிறான். ஆண்டவரே என்றால் தேவனே, கடவுளே என்று சொல்லுகிறதான ஒரு வார்த்தை அதில் காணப்படுகிறது. கடவுள் இந்த உலகத்திலே வந்திருக்கிறார், இயேசுவாக அவர் இருக்கிறார் என்பதை அவன் முழுவதுமாக விசுவாசிக்கிற ஒரு காரியம் அந்த வசனத்திலே நமக்கு வெளிப்படுத்துகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும் என்ற வார்த்தையை அவர் சொல்லுகிறார். உமக்கு சித்தமானால் நிச்சயமா என்னை சுகமாக்க உம்மால கூடும். இந்த உலகத்தில் பார்க்கும்போது இந்த நாட்களிலே, இன்றைய நாட்கள் நம்ம பார்க்கும்போது அநேக மருத்துவமனைகள் காணப்படுகிறது. ஊருக்கு சுமார் 5லிருந்து 10 மருத்துவமனைகள் எல்லா ஊர்களிலும் நமக்கு காணப்படுகிறது. ஆனாலும் கூட சில நோய்களுக்கு இன்னும் மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. கேன்சருக்கு இன்னும் மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதே போல கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதிலிருந்து சுகம் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. எவ்வளவு பெரிய எய்ம்ஸ், கிம்ஸ் இப்படிப்பட்டதான மருத்துவமனைகள் காணப்பட்டாலும், அநேக மருத்துவமனைகள் தமிழ்நாட்டிலே காணப்பட்டாலும் ஒரு மனுஷன் சுகமாக்கப்பட முடியாத நோய்கள் இந்த உலகத்திலே இன்னும் காணப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த கொரோனா என்கிறதான ஒரு பெரிய ஒரு அலை வரும்போது, பெரிய ஒரு நோய் காணப்படும் போது மனுஷர்களால, மருத்துவர்களால குணமாக்கப்பட முடியாத சூழ்நிலைகள் காணப்பட்டது. மருத்துவர்கள் அநேகர்கள் இன்றைக்கு இந்த மருத்துவ தொழிலை ஒரு மேன்மையான ஒரு காரியமாக பார்க்கிறார்கள், நல்லதுதான். ஆனால் ஆண்டவராகிய தேவன் எல்லா மனுஷர்களையும் இந்த உலகத்தில் இருக்கதான எல்லாரையும் குணமாக்கும்படியாக மருத்துவர்களையும் ஆண்டவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். மருத்துவர்களுக்கு அதற்குரிய ஞானத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் மருத்துவர்கள் அதை தொழிலாக செய்யாமல் அவர்கள் அதை ஒரு பாரமாக, மனுஷர்கள் மேலுடைய ஒரு அன்பான காரியமாக அதை செய்யும் போது அவர்களுடைய வாழ்க்கையிலே அதனுடைய மேன்மை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். யாத்திராகமம் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும் போது முதலாம் அதிகாரத்திலே ஆண்டவர் 21ஆம் வசனத்திலே மருத்துவச்சிகளை ஆசீர்வதித்ததை நம்ம அங்கே பார்க்க முடியும். 21ஆம் வசனம் சொல்கிறது, மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. Praise the Lord. இந்த நாட்கள் நம்ம பார்க்கும்போது ஸ்தோத்திரம், மருந்துகள் வியாபாரத்தை அடிப்படையாக வைத்து, வியாபாரத்தை முன்னால வைத்து அவர்கள் செய்கிறதை நம்ம பார்க்க முடியும். அதே போல அதை ஒரு தொழிலாக கருதி செய்பவர்களை நம்ம பார்க்க முடியும். ஆனால் யாராக இருந்தாலும் இன்றைக்கு நம்ம மருத்துவ தொழிலில் இருக்கிறவர்கள் ஆண்டவருக்கு பயந்து ஒவ்வொரு காரியத்தை நம்ம செய்யும் போது அதற்கேற்ற பிரதிபலன்களை, ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலையும் கர்த்தர் நிச்சயமாக தர ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர்தான் பிரதான மருத்துவராக இருக்கிறார். எல்லா மருத்துவர்களை காட்டிலும் அவர் பெரிய ஒரு மருத்துவர். நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட நோய்களில் நம்ம காணப்பட்டாலும், வியாதி பலவீனங்களில் காணப்பட்டாலும் ஆண்டவர் நமக்கு சுகத்தை தர நம்முடைய தேவன் அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்ம அழுது கொண்டே இருக்கலாம். சில வியாதிகளை நினைத்து கொண்டு இந்த வெளில கூட இந்த வார்த்தையை கேட்கும்போது நம்முடைய குடும்பத்தில் கூட, உங்களுடைய குடும்பத்தில் கூட யாரோ ஒருவர் வியாதி உள்ளவர்களாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும், நம்முடைய சிந்தையில கொள்ள வேண்டும். நமக்கு ஒரே ஒரு காரியம் அவசியம், விசுவாசம் ஒன்று அவசியமாக காணப்படுகிறது. தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக கிரியை செய்து ஒரு சுகத்தை தர எங்களுடைய இயேசு போதுமானவர் என்று சொல்லி நம்ம சிந்திக்கும் போது, என்று நம்ம உறுதியாக காணப்படும் போது தேவன் நிச்சயமாக அவர் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். வெறும் ஜெபத்திலே நம்ம விசுவாசத்தை அறிக்கை செய்வது அல்ல. ஜெபம் பண்ணும்போது மாத்திரம் நாங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு அனுபவம் அல்ல. எந்த சூழ்நிலையில் நம்ம சென்றாலும், என்னென்ன ஒருவேளை நம்ம மருத்துவமனைக்கு செல்லும் போது கூட நம்முடைய வாழ்க்கையில எந்த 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 யாரை அடிப்படையாக நம்ம வைத்திருக்கிறோம், நம்முடைய சூழ்நிலையில யாரை அடிப்படையாக வைத்து நம்ம செல்லுகிறோம் என்பது மிகவும் முக்கியமாக காணப்படுகிறது. இந்த வேளையில கூட நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய வாழ்க்கையில அவர் விசுவாசத்தின் அடித்தளமாக காணப்பட வேண்டும். அவர் நம்முடைய விசுவாசத்தின் அடித்தளமாக காணப்படும் போது நிச்சயமாக அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியை நம்ம காண முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கிரியை செய்து நமக்கு சுத்தம், நமக்கு இந்த வியாதிகளிலிருந்து நமக்கு குணம் தருவார் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு சுகத்தை தருகிறவராக இருக்கிறார். இந்த குஷ்டரோகி எப்படி அவர் சுத்தமானார் என்று சொல்லி நம்ம பார்க்கும்போது முதலாவது அவர் ஆண்டவரை விசுவாசிக்கிறவராக இருந்தார். அதற்கு அடுத்தபடி நம்ம பார்க்கும்போது எப்படியாவது தேவன் எனக்கு சுகம் தர வேண்டும் என்று சொல்லி அவர் இருந்தாலும் கூட அவர் ஒரு தாழ்மையான ஒரு விண்ணப்பத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் வைக்கிறதை நம்ம பார்க்க முடியும். என்ன சொல்லுகிறார் என்றால், என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று சொல்லி சொல்லுவதற்கு முன்பதாக அவர் சொல்லுகிறார், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும், உமக்கு சித்தமானால் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட அவர் கேட்கிறார். ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்கு பரிபூரண சித்தம் காணப்படுகிறது. நம்முடைய எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சுகத்தோடு காணப்படுவதற்காகத்தான் ஆண்டவர் இந்த உலகத்திலே மனுஷ ரூபமாக வெளிப்பட்டு இந்த உலகத்திலே ஸ்தோத்திரம் தம்மை வெளிப்படுத்தினார். இயேசுவாக இந்த உலகத்திலே வந்தார். எதற்காக அவர் பரலோக மேன்மையை விட்டு அவர் கீழே இறங்கி வந்தார்? தேவனுக்கு சமமாக அவர் காணப்பட்டாலும் கூட இந்த உலகத்திலே ஒரு சாதாரண ஒரு மனுஷனை போல எதற்காக அவர் வெளிப்பட்டார்? எதற்காக அவர் தம்மை தாழ்த்தினார் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மேன்மையை தரும்படியாக, நமக்கு ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கும்படியாக, சமாதானத்தை உண்டாக்கும்படியாக ஆண்டவர் இந்த உலகத்திலே நமக்காக அவர் இறங்கி வந்தவராய் இருக்கிறார். ஆனால் நாம அதை முழுமையாக நம்ம விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நேரத்துல என்னுடைய ஜெபத்தை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நான் எந்த சூழ்நிலையில வைக்கப்பட்டாலும் அந்த சூழ்நிலையை குறித்து ஆண்டவர் அறிந்தவராய் இருக்கிறார். எந்த வியாதி உள்ளவனாக நான் ஆண்டவருடைய சமூகத்தில் காணப்பட்டாலும், இன்றைக்கு இந்த உலகத்தில் காணப்பட்டாலும் ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்து அவர் எனக்கு சுகம் தர அவர் போதுமானவர் என்பதை நம்ம விசுவாசிக்க வேண்டும். அதோடு கூட உமக்கு சித்தமானால் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நமக்கு நன்றாக தெரியும், ஆண்டவருக்கு ஒருவேளை நம்ம நினைக்கலாம், ஆண்டவருக்கு ஒருவேளை நம்ம வியாதியிலிருந்து குணமாவது ஆண்டவருக்கு சித்தம் இல்லாமல் இருக்கலாமோ அப்படிங்கிறதான தவறான எண்ணத்தை நம்ம ஒருபோதும் நம்முடைய சிந்தையில கொண்டு இருக்கவே கூடாது. முழுமையாக நம்ம விசுவாசிக்க வேண்டும். அதே போல ஆண்டவருக்கு அது முழுமையான ஒரு சித்தமாக இருக்கிறது. நம்முடைய வியாதி பலவீனங்கள்ல கூட ஒருவேளை ஆண்டவர் காலதாமதம் பண்ணினாலும் கூட, சில நேரங்களில் ஆண்டவர் நமக்கு பதிலளிக்காமல் இருந்தாலும் கூட, ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலையை அவர் வைத்திருக்கிறார், அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். மத்தேயு சுவிசேஷத்தில் நீங்க வாசிக்கும் போது 15ஆம் அதிகாரத்திலே 22ஆம் வசனத்திலிருந்து நான் ஒரு சம்பவத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள் என்று சொல்லி அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் நோக்கி இந்த சகோதரி கூப்பிடுகிறதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இவள் ஒரு கானானிய ஸ்திரீயாக காணப்பட்டது நிமித்தமாக முதலாவது பார்க்கும்போது ஆண்டவர் அமைதியாகவே இருக்கிறார். எந்த பதிலும் அவளுக்கு சொல்லவில்லை, அமைதியாக அவர் இருக்கிறார். அதற்கு பிற்பாடு அவருடைய சீஷர்கள் வந்து அவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். இந்த சகோதரி நம்ம இடத்துல வந்திருக்கிறாளே, இவளுக்கு ஏதாவது நம்ம செய்ய வேண்டுமே என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசுவினிடத்துல தம்முடைய சீஷர்கள் வந்து இரண்டாவது வந்து கூப்பிடுறாங்க. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நான் வந்து காணாமற் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்று சொல்லி சொல்றார். அதாவது இஸ்ரவேலை பாதுகாக்கும்படியாக தான் நான் வந்திருக்கிறேன், நான் இங்க அவர்களுக்கு ஊழியம் செய்யும்படியாக தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி இஸ்ரவேலரை குறித்தா சொல்லுகிறார். ஆனால் கானானியரை நான் இப்போது ஒன்றும் செய்ய முடியாது, அவங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியாது என்று சொல்லி முதலாவது அப்படி சொல்லுகிறார். தவிர அவருடைய இருதயத்துல அவர் ஒருவேளை அப்படி வெளிப்படுத்தினாலும் ஆண்டவரை குறித்து நம்ம பார்க்கும்போது அவர் மிகுந்த மன உருக்கம் உள்ளவராய் இருக்கிறார். அவர் யாருக்கும் இறங்கி அவர் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். ஆனால் நம்முடைய விண்ணப்பம் அப்படி காணப்பட வேண்டும். நம்ம முதலாவது ஒரு தடவை ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் சபையில நான் ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணேன், ஆண்டவர் செய்யாத உடனே நான் அதை குறித்து நான் மறந்து விட்டேன் அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? ஏதோ ஒரு சில தடவை மாத்திரம் ஆண்டவர்கிட்ட போனேன், ஆனா நான் அதை தொடர்ந்து செய்ய முடியவில்லை அப்படின்ற நிலைமையில இருக்கிறீங்களா? இந்த கானானிய ஸ்திரீ என்ன செய்த, மறுபடியும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறாங்க. முதலாவது கேட்ட உடனே ஆண்டவர் அமைதியா இருக்கிறார். சீஷர்கள் கேட்ட பிற்பாடும் ஆண்டவர் இப்படிப்பட்ட பதிலை சொல்றார். ஆண்டவர்கிட்ட திரும்ப அவர் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுதலை வைக்கிறாங்க. ஏன்னா அந்த கானானிய ஸ்திரீக்கு தெரியும், நிச்சயமாக இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண முடியும், என்னுடைய மகளுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான இந்த நோய்க்கு ஒரு சுகத்தை ஆண்டவர் எனக்கு தர முடியும் என்ற ஒரு உறுதியான ஒரு எண்ணம் உடைய ஒரு மகளாக இந்த கானானிய ஸ்திரீ காணப்படுறாங்க. அந்த இயேசுவிடத்துல போய் சொல்றாங்க, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து, இயேசு சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லது அல்ல என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் அந்த ஸ்திரீ சொல்றாங்க, மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்கிறதான் ஒரு தாழ்மையை வெளிப்படுத்தி தன்னுடைய விண்ணப்பத்தை அங்கு சொல்லும்போது ஆண்டவர் மறுபடியும் அதற்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். இரண்டு முறை நிராகரிக்கப்பட்ட அந்த ஜெபம், அந்த கூப்பிடுதல் மூன்றாவது முறை கேட்கப்பட்டு அந்த மகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய முடிந்தது. நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம ஒரு சில தடவை ஆண்டவர்கிட்ட தேடி போயிருப்போம். ஒருவேளை நம்ம நினைப்போம், ஆண்டவருக்கு தெரியாதா என்னுடைய சூழ்நிலை என்று சொல்லி. ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் கூட சில நேரங்களில் நமக்கு நாம் சொல்லுவதை கேட்பது இல்லை. சில நேரங்களில் சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பிளேட்டில் ஒரு சாப்பாடோ ஒரு ஸ்நாக்ஸோ நீங்கள் கொடுக்கும்போது அதை கீழே சிந்திட்டாங்கன்னா மறுபடியும் நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்காம இருப்பீங்களா? கண்டிப்பாக நம்ம கொடுப்போம்.
அவர்களுக்கு மறுபடியும் நம்ம அந்த உணவை அவர்களுக்கு கொடுத்து அவங்க சாப்பிடும்படியாக நம்ம செய்வோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்ட தருணத்தை சில நேரங்களில் நம்ம மறந்திருக்கலாம், ஆண்டவருக்கு உண்மையாக காணப்படாமல் இருந்திருக்கலாம், ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம இழந்தவர்களாக காணப்படலாம், சில காரியங்களை இழந்தவர்களாக காணப்படலாம். ஆனால் நிச்சயமாக ஒரே ஒரு விஷயம் நம்முடைய கருத்துல காணப்பட வேண்டும். ஆண்டவர் நிச்சயம் அற்புதம் செய்யக்கூடிய ஒரு தன்மை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார் என்று சொல்லி இந்த குஷ்டரோகியினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்தார். அவர் சொல்றார், எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்று சொல்லி ஆண்டவர் அவரை சுத்தமாக்கின ஒரு தேவனாக காணப்படுகிறார். அதற்கு பிறகு சொல்றாரு, இதை நீ ஒருவனுக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு, ஆயினும் அவர்களுக்கு சாட்சியாக நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து. அதாவது பார்க்கும்போது அந்த நாட்கள்ல அந்த குஷ்டரோகியானவன் மறுபடியும் ஆலயத்திற்கு போக வேண்டும் என்றால், சக ஜனங்களினால அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், அவன் ஆசாரியனால அவன் சுத்தம் பண்ணப்பட வேண்டும். இயேசு சுத்தம் செய்தாலும் அவன் சபைக்கு சென்று ஆலயத்திலே ஆசாரியனால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இவன் சுத்தமாக்கப்பட்டான் என்று சொல்லி ஆசாரியன் அவனை விசாரித்து அவனுடைய உடல்ல இருக்கிறதான அந்த காரியங்களை பார்த்து சுத்தமாக்கப்பட்டான் என்பதை அவன் உறுதி செய்து மறுபடியும் அவனை சுத்தம் பண்ணி உலகத்தில் இருக்கிறதான ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக அவனை அங்கீகரித்து ஆலயத்திலே அவனை ஏற்றுக்கொள்வார்கள். அப்போ இப்படிப்பட்டதான அந்த மாறுதல் அவனுடைய வாழ்க்கையில உண்டாவதற்காக ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்று சொல்லி அங்கே சொன்னார். Praise Lord. அதன்படி அவன் செய்தான். அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கிரியை செய்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அவனுடைய வாழ்க்கையிலே உண்டு பண்ணினார். இதே போல வேதத்துல பார்க்கும்போது இதற்கு பிற்பாடு அநேக குஷ்டரோகிகளை கர்த்தர் சுகமாக்கினதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் வித்தியாசமான ஒரு காரியம் என்னவென்றால், இந்த சம்பவத்திற்கு முன்பதாக குஷ்டரோகத்திலிருந்து சுகமாக்கப்பட்ட நபர்கள் வெகு சிலராக காணப்பட்டார்கள். ஆனால் இதற்கு பிற்பாடு ஒரு 10 பேர் ஒரு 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 குறிப்பிட்ட இடத்துல பார்க்கும்போது 10 பேராக இயேசுவினிடத்துல வர்றாங்க. அவர்களுடைய சுகத்திற்காக குஷ்டரோகத்திலிருந்து ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கும் ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். அவர்களிடத்திலையும் சொல்றாரு, நீங்க போய் ஆசாரியர்களிடத்துல உங்களை காண்பியுங்கள் என்று சொல்லி சொல்றார். சபையில போய் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லி சொல்றார். உலகத்துல எல்லார்ட்டையும் சொல்வதை விட முதல்ல சபைக்கு சாட்சியாக நீங்க அறிவியுங்க.
இயேசு எங்களுக்கு சுகத்தை தந்தார் என்பதை முதல்ல சபையின் ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு ஆண்டுடைய சமூகத்தில் ஆண்டுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான யாராக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எப்படிப்பட்ட வியாதியில நம்ம கஷ்டப்பட்டாலும், கடன் பிரச்சனைகளில் கஷ்டப்பட்டாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம அவமானப்படுத்தப்பட்டு காணப்பட்டாலும், நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு காரியத்தை நினைத்தால் அவர் நிச்சயமாக நம்முடைய சூழ்நிலையை மாற்றி அவர் நமக்கு ஒரு வெற்றியை தர நம்முடைய தேவன் அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்ம எல்லாரும் இந்த நாளில் ஆண்டவர் தந்த வார்த்தையை விசுவாசித்து, ஆமென், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஆண்டவருடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை நம்ம கொடுக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாக நம்மை ஒரு பெரிய ஒரு வெற்றியுள்ள மனுஷராக ஆண்டவர் நம்மை மாற்ற நம்முடைய தேவன் போதுமானவராக இருக்கிறார். எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமை பெறட்டும். ஸ்தோத்திரம். தொட்டு சுகமாக்குமையா இயேசுவே, தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. தொட்டு சுகமாக்குமையா இயேசுவே, நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. மாறுமே, எல்லாம் மாறுமே. மாறுமே, எல்லாம் மாறுமே. எட்டி காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை உம் பாச கைகள் எட்டி என்று தொடணுமே. எட்டி காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை உம் பாச கைகள் எட்டி என்று தொடணுமே. கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா எந்தன் கதறல் கேளும். கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா எந்தன் கதறல் கேளும். தொடணுமே, என்னை தொடணுமே, தொடணுமே, என்னை தொடணுமே. தொட்டு சுகமாக்குமையா இயேசுவே, இயேசுவே நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. தொட்டு சுகமாக்குமையா இயேசுவே, இயேசுவே நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே.
கடனும் உடனும் என்னை முடக்க முடியாதே. கடல் மேல் நடந்த கர்த்தர் என்னோடு இருக்கின்றார். கடனும் உடனும் என்னை முடக்க முடியாதே. கடல் மேல் நடந்த கர்த்தர் என்னோடு இருக்கின்றார். கடல் மேல் என்னை நடக்க செய்வார், கடனை எல்லாம் மாற செய்வார். கடல் மேல் என்னை நடக்க செய்வார், கடனை எல்லாம் மாற செய்வார். மாறுமே, எல்லாம் மாறுமே, மாறுமே, எல்லாம் மாறுமே. தொட்டு சுகமாக்குமையா இயேசுவே, இயேசுவே நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. தொட்டு சுகமாக்குமையா இயேசுவே, இயேசுவே நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. எங்களை கிருபையாய் நேசிக்கும் அன்பின் தகப்பனே, இந்த வேளையில கூட கர்த்தர் இந்த நாளிலே தந்ததான இந்த வாழ்வு தரும் வார்த்தைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் இந்த குஷ்டரோகியை சுகமாக்கி எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி மனம் இறங்கி சுகமாக்கின இந்த காரியத்தை நாங்கள் இந்த வேதத்துல தியானித்தோம். கர்த்தர் நிச்சயமாக எப்படிப்பட்டதான வியாதியில நம்முடைய பிள்ளைகள் காணப்பட்டாலும் அப்பா ஸ்தோத்திரம், இன்றைக்கு யாராக இருந்தாலும் கர்த்தர் சுகத்தை தந்து பலத்தை கொடுத்து பலவீனங்கள் எல்லாவற்றையும் மாற பண்ணுகிற தேவனுடைய ஆமென் ஸ்தோத்திரம் ஆணி பாய்ந்த இரத்தத்தின் வல்லமை இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களிலும் தெளிக்கப்படுவதாக, சரீரத்தில் தெளிக்கப்படுவதாக. ஆமென். எப்படிப்பட்டதான நோய்களாக இருந்தாலும் பலவீனங்கள் மாறி சுகமடையும்படியாக கர்த்தர் கிருபை செய்வீராக. எப்படிப்பட்டதான கடன் பாரங்கள் பிரச்சனைகள் காணப்பட்டாலும் கர்த்தர் சுகத்தை கொடுத்து ஆமென் அந்த கடன் பாரத்திலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்து கர்த்தர் விடுவிப்பீராக தகப்பனே. எல்லா தடைகளும் கட்டுகளும் உடைக்கப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆமென் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி ரட்சிக்கிறதா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. எப்படிப்பட்டதான பாவங்களாக இருந்தாலும் கட்டுகளாக இருந்தாலும் கர்த்தர் இந்த நாளிலே விடுதலையோடு கூட உம்முடைய பிள்ளைகள் ஜீவிக்கும்படியாக கர்த்தர் விடுதலை செய்வீராக. ஆமென். உம்முடைய கரத்திலே நாங்கள் தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise Lord.
மனிதர் யாரிடமும் பாசம் காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழைத்திடுவோம். அதி உற்சாகமாய் அதி சீக்கிரமாய் ராஜா பாதையை செம்மையாக்குவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். அல்லேலூயா, ஜெயம் அல்லேலூயா, அதிவேகமாய் செயல்படுவோம்.